ஜரா ஜன்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்வரும் மே 18ஆம் தேதி Rahu Ketu peyarchi நடக்கப் போகிறது. சர்ப்ப கிரகங்களாக போற்றப்படக்கூடிய, நிழல கிரகங்களாக போற்றப்படக்கூடிய Rahu கேதுகள் பெயர்ச்சி என்பது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. காரணம் என்றால், சனி பகவானுக்கு அப்புறம் 1.5 ஆண்டு காலம் ஒரு ராசியில தங்கி மிகுந்த நன்மைகள் தரக்கூடிய ஆற்றல் என்பது Rahu கேதுகளுக்கு உண்டு. சனி கிரகம் கர்மகாரகனாக திகழக்கூடியவன். அந்த ஒரு கர்மகாரகனாகிய சனி பகவானுக்கு துணை கிரகங்களாக நின்று முன்ஜென்மத்தில் செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்றபடி நல்லதோ கெட்டதோ அந்தந்த காலகட்டத்தில் தரக்கூடிய பொறுப்பு என்பது Rahu கேதுகளுக்கு தரப்பட்டது. அதனால தான் ஒளி கிரகங்களாகிய சூரிய சந்திரனை உமிழும் ஆற்றல் வந்து, அதாவது விழுங்கி உமிழும் ஆற்றல் என்பது இந்த Rahu கேதுகளுக்கு உண்டு. அதனால்தான் ராகுவை போல கொடுப்பார் இல்லை, கேதுவை போல கெடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லுவார்கள். ராகு வந்து கொடுக்க ஆரம்பிச்சா அசுர வளர்ச்சி, கேது கெடுக்க ஆரம்பிச்சா, கெடுக்கிறது என்பதை தப்பாக புரிஞ்சிக்க வேண்டாம், கெடுக்கிறது என்பது வந்து அனைத்தும் துறந்து விட்டு ஞான நிலை எட்டுவது என்பது. காரணம், ஒருத்தர் ராகு என்பது வந்து ஆசைக்காரக்கர், போகக்காரக்கர், கேது வந்து ஞானக்காரக்கர், மோட்சக்காரக்கர். அதனால தான் இந்த Rahu கேதுகள் வந்து 180 டிகிரியில் இருக்கும். அதாவது இப்போ ராகு வந்து ஒரு சிம்மத்தில் இருக்கிறாருன்னா கேது வந்து கும்பத்தில் இருப்பார். அதாவது 180 டிகிரி, அதாவது கிரகங்களுடைய ஒட்டுமொத்தமே 360 டிகிரி ராசி மண்டலம் எடுத்துக்கொண்டால் இவங்களுக்கு வந்து 180 டிகிரி. அதாவது அதனுடைய பொருள் என்னன்னு உங்களுக்கு நன்றாக புரிகிறது. ஒன்று வந்து முழுமையான ஒரு மெட்டீரியல் லைஃப்க்கு சேர்ந்த ஒரு பிளானட்டாக இருந்தால், ஒன்று வந்து அப்படி அதுக்கு ஆப்போசிட்டான பிளானட்டாக இருக்கும். அதனால இது நமக்கு வந்து 180 டிகிரியில் இருக்கும். சமசப்தமாக பார்வையில் இருக்கிறதுனால இந்த Rahu கேதுகளை போல செயல்படக்கூடிய கிரகங்கள் இல்லை. 7 நிஜ கிரகங்கள் இருக்கும்போது சூரியாதி சந்திர கிரக, அதாவது சூரியாதி சந்திரர்கள் வந்து நிஜ கிரகங்கள், கண்ணுக்கு தெரியக்கூடிய கிரகங்கள். ஆனால் நிழல கிரகங்களாகிய இந்த ரெண்டு கண்ணுக்கு தெரியாது. ஆனால் 7 கிரகங்களோட ஒட்டி மனுஷனுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்றபடி நல்ல பலன்களை கொடுப்பார். அதாவது இப்போ நமக்கு நிழல கிரகங்கள் என்ன, நிழல் என்னன்றது நமக்கு புரியாது இல்லையா? அது போலவே நீங்கள் என்ன கர்ம வினைகள் முன் ஜென்மத்தில் பல ஜென்மத்தில் செய்திருக்கிறீங்கன்றது பொறுத்து அவங்க கொடுக்கக்கூடியது. நிறைய பேருக்கு இங்கே ஒரு டவுட் இருக்கும். அதாவது இந்த கர்ம வினை என்பது எப்படி தொடரும்னா, மனிதனுடைய பிறவி என்பது இது ஒரு சங்கிலி போல தொடர்ந்து பிறவிகள் எடுத்துகிட்டே இருப்பாங்க. அந்த பிறவிகளில் செய்த அந்த கர்ம வினைகளுக்கு ஏற்றபடி அந்த 1.5 ஆண்டு காலம் ராகு கேதுகள் 18 வருஷங்களுக்கு ஒரு முறை அவங்க வந்து மாறும்போது 1.5 ஆண்டுக்கு ஒரு சமயம் மாறுவாங்க இல்லையா? ஸோ மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குவார்கள். இப்போ நீங்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அவங்க மாறுறாங்கன்னா நீங்கள் மறுபடியும் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்? 18 வருஷம் ஆகும். அதனால தான் இந்த ராகு கேது என்பது மிக பிரம்மாண்டமான ஒரு அற்புதமான பயிற்சியாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா அசுர வளர்ச்சி என்றது ரெண்டு கிரகங்கள் பாவ கிரகங்களாக இருந்தாலும் அசுர வளர்ச்சி, அருள் ஞானம் இந்த ரெண்டும் தரக்கூடிய நிலைகள் என்பது இந்த ராகு கேதுகளுக்கு இருக்கிறது. ராகு கேதுகளுக்கு சொந்த வீடுகள் இல்லை. இருக்கின்ற வீடு பொறுத்தும் வரை, கோட்டணி பொறுத்தும் வரை கிரகங்களுடைய இருக்கின்ற வீட்டுக்கு அதிபதிகள் போலே செயல்படுவார்கள். அதாவது வந்து பெரும்பாலும் கேது வந்து செவ்வாயோடு ஒப்பிடுவார்கள், ராகு வந்து சனி பகவானோடு ஒப்பிடுவார்கள். அதனால தான் இந்த ரெண்டு கிரகங்களுடைய பேச்சு என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா 1.5 ஆண்டு காலம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை முழுமையாக ஒரு வெற்றி பாதை நோக்கி அல்லது ஒரு உச்ச பாதை நோக்கி கொண்டு போவது என்பது, அதே நேரத்தில் பயங்கரமான குழப்பங்களை உருவாக்கி கூடுதல் குறைவுகள் தந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயங்களை புரட்டி போடக்கூடிய தன்மை என்பது இந்த ரெண்டு ராகு கேத்துகளுக்கு இருக்கு. அதனால தான் இது அசுர கிரகங்கள், நிழல் கிரகங்கள்னு போற்றப்படுகிறது. சரி, இப்போ நமக்கு மீனத்தில் இருக்கின்ற ராகு பகவான், ஏன்னா இந்த ராகு கேத்துகள் எப்பவுமே, ஏன்னா நிஜ கிரகங்களை வந்து நமக்கு பிரதட்சணமாக சுத்துவார்கள் கிளாக் வைஸ் டைரெக்ஷன்ல. இவங்க ரெண்டு பேரும் எப்பவுமே ஆன்டி கிளாக் வைஸ் டைரெக்ஷன்ல சுத்துவாங்க, அப்பிரதட்சணமாக சுத்துவார்கள். எதுக்கு அப்பிரதட்சணமா? நிழல் கிரகங்கள் இல்லையா, அதனால தான் அப்பிரதட்சணமா சுத்துவார்கள். அதனாலதான் இந்த நிஜ கிரகங்களை விட நிழல கிரகங்களுக்கு வந்து அதிகமான ஒரு சக்தி உண்டு அப்படின்றது தான் நமக்கு பார்க்கப்படுகிறது. இப்போ மீனத்தில் இருக்கின்ற ராகு பகவான் வந்து நமக்கு வந்து கும்பத்துக்கு வருகிறார். அது போலவே கன்னிராசியில் இருந்த ஒரு கேது பகவான் வந்து சிம்ம ராசிக்கு வருகிறார். இதுல முதல் முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது, எப்போ ஒரு ஜன்ம குருவாக ஜன்ம ராகுவாக இருந்த மீனராசி நம்மளுக்கு ஜன்ம கேதுவாக இருந்த கன்னிராசி நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு ஃப்ரீடம் கிடைச்சிருக்குதுன்னு அர்த்தம். ஏன்னா 1.5 வருஷம் வந்து அவங்க ராசிலேயே இருந்து கொண்டு பயங்கரமான தொந்தரவுகள் கொடுத்துருப்பாங்க. அதனால தான் ஃபஸ்ட்டு நம்ம வந்து மீனராசி அன்பர்களும் கன்னிராசி அன்பர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு ரிலீஃப் என்பது உறுதியான உண்மையாக நம்ம சொல்லிக்கிறோம். ஆக இந்த எதுக்கு சொல்லணும்னா, ராகு கேதுக்கள் வந்து ரெண்டு பாவக்கிரகங்கள், அவங்க இருக்கின்ற பொதுவாக வந்து இந்த ரெண்டு கிரகங்கள் ராகு கேதுகள் என்பது 3, 6, 11 ஆகிய இடங்கள், உபஜயஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய 3, 6, 10, 11 அப்படின்ற இடங்கள்ல இருக்கும்போது மிகப்பெரிய நன்மை. 10ஆம் இடம் கூட கேந்திரம். 3, 6, 11 ஆகிய இடங்கள்ல அவங்க இருக்கும்போது மிகப்பெரிய நன்மை செய்வார்கள். உங்க ஜென்ம ஜாதகத்துல 3, 6, 11 இருந்தார் ராகன்னாவே கொடி கட்டி பறப்பான். 3, 6, 11 இருக்கிறதா கேது கொடி கட்டி பறப்பாங்க. ஆனால் ராகுனுடைய தன்மைகள் என்ன அப்படின்னா அசுர வளர்ச்சி. மிகப்பெரிய ஒரு தொழிலதிபராக இருப்பார், திடீர்னு மிகப்பெரிய அசுர வளர்ச்சி கொடுக்கும். இல்லை கேத்துனுடைய வேலை என்ன, அவங்க வந்து ஒரு ஞான நிலை அடைந்தவர்களாக, இப்போ பட்டணத்தார் எல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா, மிகுந்த ஒரு ஐஸ்வர்ய செல்வந்தன் இல்லையா, அவர் வந்து சகலம் துறந்து விட்டு கோமணம் கட்டி வெளியே வந்துட்டாருன்னா கேத்துனுடைய வேலைகளை தான். அதாவது ஞான மார்க்கம், மோட்ச மார்க்கம். இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரம் கிடையாது. இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரம் கிடையாது. எது நிரந்தரம் என்ற தெய்வ அருள் மட்டும்தான். ஆக அவருடைய இந்த பிறப்பில், அதாவது ஒரு பிறப்பில்லாத நிலை, ஒரு ரெண்டரை கலந்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்றால் ஞானக்காரகனாக கேது. அதனால தான் கொடுத்துருக்க மனுஷனுக்கு பக்தி வேணுமன்றதுக்காக கேத்துன்ற கிரகமே தோன்றிருக்குது என்றே சொல்லலாம் நிச்சயமாக. ஏன்னா காரணம் என்றால் ராகு பலமாக இருந்தால் பயங்கரமான ஆசைக்காரகனாக, பயங்கரமான மெட்டீரியல் லைஃப்பில் வந்து ஒரு பயங்கரமான ஆக்டிவாக அவங்க இருப்பாங்க. கேது பயங்கரமான ஒரு சுபத்தன்மையோடு இருந்தால் எப்பவுமே ஸ்பிரிச்சுவல் லைஃப், ஸ்பிரிச்சுவல் என்லைட்மெண்ட், ஒரு மோட்சகதி அடையிறது என்பது, மகான்களை சாங்கத்தியம், மகான்களை தேடுவது என்பது, மகான்கள் ஜீவசமாதிகளை நம்ம தரிசனம் பண்ணுறது, இது போன்ற நிலைகளுக்கு, அதாவது மனிதனுடைய நிலைகள் வந்து டுவர்ட்ஸ் இன்வர்டு. இது அதாவது ரெண்டு பிளானட்ஸும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ இதில் வந்து ராகு வந்து டுவர்ட்ஸ் அவுட்வேர்டு. அவுட்வேர்டுன்னா இந்த உலகம், இந்த நாட்டு விட்டு வெளிநாட்டு போய் சம்பாதிக்கணும், அங்கே போய் சம்பாதிக்கணும், இங்கே போய் சம்பாதிக்கணும்ன்ற ஒரு தூண்டுதலை கொடுக்கக்கூடியது ராகு. என்ன போய் சம்பாதிச்சாலும் மனிதனோட வாழ்க்கையில் எவ்வளோதானே, இதுக்கு மேலே என்ன இருக்கிறது அப்படின்ற ஒரு ஞான மொழி தரக்கூடியவர் கேது பகவான். ஆக இந்த ரெண்டு ராகு கேதுகளை பேச்சு 12 ராசிகளுக்கு கொடுக்கின்ற அதிருஷ்ட அவயோகங்களை பற்றி, பயங்கரமான வளர்ச்சி நன்மைகளை பற்றி நாம் ஆய்வு பண்ண போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கு உள்ளே போய் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் தொடர்ந்து ராசிக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை பற்றி அலசுவோம், ஆராய்வோம். முதன்மையாக நம்ம அதாவது நம்மளுடைய சேனல் பார்க்குறவங்க இருந்தால் நீங்கள் உடனடியாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜாதகத்திலே மற்ற ஸ்பிரிச்சுவல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் நீங்கள் வந்து எங்களை ஃபோன் நம்பர் மூலமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நிரந்தர கன்சல்டேஷன் நீங்கள் பண்ணிக்கலாம். வாங்க நம்ம ஒவ்வொரு ராசியை பார்ப்போம். ரிஷபராசி அன்பர்களுக்கு எதிர் வருகின்ற ராகு கேது பயிற்சியில் பயங்கரமான அசுர வளர்ச்சி காணப்படுகிறது. காரணம் என்றால் கடந்த 2.5 ஆண்டு காலமாக சனி பகவான் நல்ல இருந்த பட்சத்தில் கூட நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு தொழில் என்பது நடக்கவில்லை. பல வகையில் பிரச்சனைகளை கொடுத்திருக்கிறது. பணம் பற்றாக்குறை, தொழிலில் பயங்கரமான வேலையாட்டுகள் பிரச்சனை, அப்படி பணம் இருந்திருந்தாலும் தொழில் நடத்த முடியாத சூழ்நிலை, கை நிறைய ஆர்டர்ஸ் இல்லாத ஒரு அவல நிலை, உத்தியோகத்தில் ஒரு மேலதிகாரிகளின் பலு சுமத்தல், இது போன்ற ஏராளமான பிரச்சனைகள் ரிஷபராசி அன்பர்கள் சந்தித்து கொண்டே இருந்தார்கள். எந்த ரிஷபராசியில், அதாவது ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சியில் ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் அடிக்க போகுது. காரணம் என்றால் ராகு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு வந்து 10ஆம் இடத்துக்கு வருகிறார். தொழில் ஸ்தானத்தில் ராகு அமரும் போது உச்சபட்சமான ஒரு தொழிலில் அதிகமான ஒரு புகழும் பேரு, எதிர்பாராத ஒரு அபரிமிதமான வளர்ச்சி. ஏன்னா ராகு கேது என்றால் நமக்கு நன்றாக புரியும், அசுர வளர்ச்சி தரக்கூடியது. அது பர்டிகுலர்லி சுக்கிரனுக்கு வந்து மிகுந்த ஒரு நண்பராகிய ராகு பகவான் வந்து நமக்கு தொழில் ஸ்தானத்தில் அமரும் போது மிகப்பெரிய தொழிலில் எதிர்பாராத தனயோகங்கள் அள்ளி கொடுப்பன்றதுல மாற்று கருத்தே கிடையாது. அந்த ராகும் வெறும் ராகு இல்லை. அதாவது 10ஆம் வீட்டில் தொழில் ஸ்தானத்தில் ராகு வெறும் ராகு இருந்தால் கூட நம்ம வந்து கொஞ்சம் கொடுக்கறதுக்கு யோசனை பண்ணுவாருன்னு பார்க்கலாம். இது வந்து குரு பார்வைப்பட்ட ராகு வருகிறார். கிட்டத்தட்ட 1.5 ஆண்டு காலம் வந்து ஒரு வருஷம் அவர் அப்படியே வந்து ராகு குரு பார்வையிலேயே இருப்பார். இதன் விளைவாக நமக்கு எதிர்பாராத தன அதிருஷ்டம், தனயோகம், தொழிலில் பயங்கரமான ஒரு அசுர வளர்ச்சி, எது தொட்டாலும் மண்ணை தொட்டாலும் பொண்ணாகக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை. ஏற்கனவே முயற்சிகளை பண்ணி பாதியில் விட்டு போன எல்லா வேலைகளும் தேடி வரும். வெளியூர் வெளிநாடு என்று ராகுனுடைய அசுர வளர்ச்சிக்கு உண்டாகின எல்லா வகையான அஸ்திவாரம் போடக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த ராகு கேது பயிற்சி என்பது. ஆக 1.5 ஆண்டுகால ரிஷபராசனர்களுக்கு மிகப்பெரிய நன்மை உண்டு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 10ஆம் வீட்டில் ராகு இருக்கிறது மட்டும் இல்லாமல் லாபஸ்தானத்தில் வந்து உங்களுக்கு சனி பகவான் வர்றது என்பது இன்னும் அதை விட மிகப்பெரிய, ஏன்னா யோகக்காரக்கன் உங்களுக்கு பாக்கியாதிபதி, அவர் பாக்கியாதிபதி 11ஆம் இடத்துல வர்றது என்பது மிகப்பெரிய யோகத்தை அள்ளித்தரும். தொழில்ஸ்தானம் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால தான் இதுக்கு முன்னே நம்ம வந்து தொழில்களில் நிறைய எதிர்பார்த்த லாபங்கள், எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ரீச் ஆக முடியாமல், எதிர்பார்த்த ஸ்கேலுக்கு வந்து நமக்கு ப்ராஃபிட்ஸ் கிடைக்காம நிறைய ஸ்ட்ரகிள் நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்க. அதெல்லாம் முற்றிலும் நீங்கி போயிடும். இனிமே நம்ம வந்து நீங்கள் எதிர்பார்த்த விட அதிகமான அளவுக்கு வந்து லாபங்களை கொடுக்கும். ஏன்னா because the 11th house is nothing but a great gains. அதாவது இது 11th Saturn வராரு. ஸோ 11 சனி பகவான் போய் கொடுப்பார் இல்லை. ஸோ அவர் வந்து வாரி வாரி வழங்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர். அதுவும் உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதி கர்மஸ்தான அதிபதியாக வர்றதுனால அவர் 11ல் வர்றது மிகப்பெரிய நன்மைகள் அள்ளித்தரும். ஆக இதன் விளைவாக ரிஷபராசன் என்னன்னா, கடந்த ரெண்டு வருஷத்தளவில் நீங்கள் சம்பாதிக்க முடியாத, நீங்கள் எதிர்பார்த்து கை கடிக்காத, நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த தொழில்களுக்கு தேவையான முதலீடு இல்லாமல், கேபிட்டல் இல்லாமல் நிறைய தொழில்கள் வந்து அங்கங்கே பாதியில் நின்று போச்சு. எல்லா தொழில்கள் வந்து உங்களுக்கு சிறப்பாக நடக்கக்கூடிய அளவுக்கு ஒரு யோகத்தை அள்ளித்தருகிறது. பர்டிகுலர்லி நமக்கு வந்து தொழில் செய்கிறதுன்றது ஒரு புறம், ஒரு 20 வருஷத்தினுடைய வருமானத்தை வந்து ஒரு 2 வருஷத்தில் கொடுக்கறது என்பது தான் அசுர வளர்ச்சி நம்ம சொல்கிறோம். அசுர வளர்ச்சி என்றால் நீங்கள் இன்னைக்கு பார்த்தா அது 5 அடி இருக்கும், நாளைக்கு பார்த்தா 7 அடி இருக்கும், நாளை நாளைக்கு பார்த்தா 10 அடி வரும். அப்படி ஒரு அசுர வேகத்தில் கொடுக்கக்கூடிய வளர்ச்சி என்பது தான். அதுதான் ராகு கொடுக்கக்கூடியது. அது போலவே கேது கொடுக்கக்கூடியது அத்தகையானதாக இருக்கும். ஆக ரிஷபராசங்களுக்கு 10ஆம் இடத்துல ராகு வருது, 4ஆம் இடத்துல கேது வருகிறார். கேந்திரங்கள் பாவர்கள் அமர்றது என்பது மிகப்பெரிய நன்மை. அதாவது இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு நன்றாக தெரியும். அதாவது வந்து மீனத்திலேருந்து அவர் கும்பத்துக்கு வருகிறார். ராகு சனி பகவான் வீட்டில் வராரு. இங்கே வந்து நமக்கு வந்து கன்னிலேருந்து சிம்மத்துக்கு வராரு. ஸோ சிம்மத்தில் 4ஆம் இடத்துல ரிஷபராசங்களுக்கு கேது அமர்வது என்பது 4 என்பது 10ல் கேது ராகு என்பது. ஸோ கேந்திரங்களை பாவர்கள் அமர்வது என்பது மிகுந்த நன்மை அள்ளித்தரும். ஏன்னா ராகு கேதுகளுக்கு சொந்த வீடு கிடையாது இல்லையா, அவங்க எந்த இடத்துல இருந்தால் அந்த இடம். இப்போ 4ஆம் இடத்துல கேது போது 4க்கு சூரியன் ஆத்மா, அதாவது ஆத்மக்காரக்குன்னு அவருடைய வீட்டில் கேது வராரு. சூரியனுடைய பலன் தான் அவர் கொடுப்பாரு. ஸோ சூரியனுடைய பலன் என்ன? பேரும் புகழ், அந்தஸ்து, அம்மாவுக்கு ஒரு நல்ல சமுதாயத்தில் ஒரு மரியாதை, அவங்க நினைச்ச காரியங்கள் எல்லாம் நடத்தக்கூடிய நிலை அப்படின்றது. அது போலவே 10ல் ராகு இருக்கும்போது அங்கே சனி பகவான் கொடுக்கக்கூடிய எல்லா தொழில் வளம், எல்லா தொழில் அதாவது லேபர் ப்ராப்ளம்ஸ் முற்றிலும் சால்வ் பண்ணி வெளிநாட்டுக்கு போய் நம்ம சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் 10ஆம் வீடு சனி பகவான் வீடாக வர்றதுனால, அவர் 11ல் போகிறதுனால தான் நமக்கு இந்த இரும்பு சம்பந்தமான தொழில்கள், ஸ்கிராப் பிஸ்னஸ், ஸ்டீல் பிஸ்னஸ், மருத்துவத்துறையில் உள்ளவங்க, சயின்டிஃபிக் துறையில் உள்ளவங்க, ரசாயன தொழிலில் உள்ளவங்க, அது போலவே இந்த மாதிரி தொழிலில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் எதிர்பார்த்துட்டு இருக்குதுன்னு சொல்லலாம். ஆக அத்தகையான ஒரு அசுர வளர்ச்சி தரக்கூடிய காலமாக நமக்கு வந்து 2025 மே 18லேருந்து ஆரம்பித்து தொடர்ந்து நமக்கு 1.5 ஆண்டு காலத்துக்கு மிகப்பெரிய நன்மை. ஆக ரிஷபராசனோட 18 வருஷம் கழித்து இவ்வளோ ஒரு மகத்தான நன்மை வந்து நமக்கு, அதாவது இந்த அம்சங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் வருகிறார் தனஸ்தானத்தில், 11ஆம் இடத்துல வந்து சனி பகவான் வருகிறார், 10ஆம் இடத்துல ராகு வருகிறார். இந்த 3 கிரகங்களின் பயிற்சி 2025 ரிஷபராசங்களுக்கு கொடுக்கின்ற ஒரு அதிருஷ்டத்தினுடைய அளவுகோல் வந்து நம்மளால் எளிதாக சொல்ல முடியாது. அது எங்கேயே கொண்டு போயிடும். ஏன்னா தனஸ்தானத்தில் குருவுக்கு உகந்த இடம், சனி பகவானுக்கு 11வது உகந்த இடம், ராகு 10ஆம் இடம் உகந்த இடம். ஆக எல்லா வகையில் அரசாங்க தொழில்கள், அரசாங்க உத்தியோகத்தில் உள்ளவர்கள், வெளிநாட்டு தொழில் உள்ளவர்கள், கெமிக்கல் சம்பந்தமாக மருத்துவத்துறைகள் உள்ளவங்களுக்கு, டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் உள்ளவங்களுக்கு எல்லா வகையான அதிர்ஷ்டங்கள் வாரி வழங்குறதுல வந்து ராகு கேத்துகளினுடைய முக்கியத்துவம் என்பது மிக நன்றாக இருக்கிறது. ஆக 10ஆம் இடத்துக்கு வர்றது என்பது நமக்கு தொழில் ஸ்தானத்தில் உச்சபட்சமான ஒரு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரதுக்காக தான். ஆக ரிஷபராசன் போல தாராளமாக இந்த 1.5 ஆண்டு காலம் கடந்த காலங்களில் நீங்கள் பட்ட அனைத்து அவமானங்களுக்கு அசிங்களுக்கு ஒரு முட்டுக்கட்டையாக இது ஒரு முயற்சி, மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி காணும் இடமாக உங்களுக்கு இந்த இடத்துல வந்து கிரகங்கள் சஞ்சாரம் என்பது இருக்கிறது. ஆக இந்த 3 கிரகங்களின் சஞ்சாரம் என்பது மிக ராஜயோகத்து நிலையில வந்து ரிஷபராசன்களை அள்ளித்தரப்போகிறது. ஆக ரிஷபராசியில் பிறந்த எல்லா நட்சத்திராருக்கு, அதாவது மிருகசீரிஷத்தில் அதாவது நம்ம கார்த்திகை 2-3 பாதத்தில் பிறந்தவங்க, 3-4 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு 2, 3, 4, அது போலவே ரோஹிணியில் பிறந்தவர்களுக்கு, அது போலவே மிருகசிரீஷம் 1, 2 பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை அள்ளித்தரக்கூடியதாக இந்த ராகு கேது பேச்சு அமைகிறது என்றது மிக அதிர்ஷ்டமான ஒரு அமைப்பாக அமைந்து விடுகிறது. ஆக இந்த அசுர வளர்ச்சியை நீங்கள் நன்றாக பெற்றுக்கொண்டு தொழிலில் மீண்டும் உயர்ந்த நிலை நீங்கள் நிச்சயமாக அடைவீர். சர்வேஜன சுகினோ பவந்து.